ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம coimbatore oppanakara Streetல இருக்கக்கூடிய S P B Silks தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம S P B Silksல வந்து ஃபோர்த்து ஃப்ளோரில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்குறக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. செம்ம செம்மையான ஃப்ராக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போட்டிருக்காங்க. உங்களுக்கு காட்டனில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் காட்டனில் இதுக்கு முன்னாடி வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம், போன வீக்கில் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அதில் கூட நீங்கள் காட்டன் கலெக்ஷன்ஸ் கூட வந்து பார்க்கலாம். இல்லை நீங்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வேர், பார்ட்டி வேர் போகிற மாதிரி சூப்பரான ஃப்ராக் எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் புக்கிங்கும் வந்து போட்டுக்கலாம். டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிலையுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம செம்மையான கிராண்டான ஃப்ராக் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்கங்க. நம்ம வெளியிலலாம் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம்னு போட்டிருக்கிறது எல்லாமே இங்கே பாதிக்கு பாதி விலையில தான் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஃப்ராக் எல்லாமே வந்து வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நான் இன்றைக்கி காமிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா தௌசண்ட்க்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நான் காமிக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. சிமிச்சோ ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. எல்லாம் பாருங்கள், ரேட் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒயின் கலரில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி தான் வரும். சூப்பராக இருக்குது. அது இந்த ஒரே கையில் வச்சு எடுக்கிறனால அந்த மாதிரி இருக்குது. நல்லாயிருக்கு. வியூ பாத் பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபுல்லாக வந்து புது ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன் நாங்கள். இதெல்லாம் பாருங்கள், ஏஞ்சல் ட்ரெஸ் சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. நல்லா இருக்குது. இந்த கலர் எந்த குழந்தைங்களுக்கு போட்டாலுமே வந்து அழகு தான். ஒயிட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். Thousand two hundred and ninety seven ருபீஸுங்க. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உள்ள நெட்டு வந்து பார்த்திங்கன்னா லைனிங் உள்ள ஃபுல்லாக லைனிங் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக்லாம் வந்து சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ சூப்பர் சூப்பரான ஃபேப்ரிக் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் ரேஞ்சில் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா ரேஞ்சில் சூப்பரான ஒரு ஃப்ராக்கு அருமையாக இருந்துச்சு பாருங்கள். இந்த ஃப்ராக் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலரில் கலர்லாம் இருக்குது மேம் அப்படின்னாங்க. ஹேங்கரில் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன பேட்டர்னில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பேட்டர்னில் நம்ம S P B Silksல நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இது பாருங்கள், கலர் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து மாமன் டாட்டருக்கு நீங்கள் வாங்குறதுனா கூட வாங்கிக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அம்மாவுக்கு கூட இருக்கும், சரிங்களா? மாமன் மாமன் டாட்டர் காம்போ கூட நீங்கள் பார்த்து மேட்ச் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஃப்ராக்கில் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அம்மாவுக்கு சுடிதார் கூட வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பெரிய பெரிய ஃப்ராக்கெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவுமே அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கு, நல்ல ஒரு ஜர்தோசி ஒர்க்கெல்லாம் வச்சு செம கிராண்டாக வந்து கொடுத்துருக்காங்க கலெக்ஷன்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ரேஞ்சு, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா. எல்லாத்துலேயுமே நான் வந்து டேக் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பாருங்கள், இந்த ஃப்ராக் வந்து நல்ல ஒரு லாங்காக கொடுத்துருக்காங்க.
கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ரொம்ப கம்மியான ரேஞ்ச் தான், அறநூற்றி எண்பத்தி நாலு ரூபா. நீங்கள் கம்மி ரேஞ்சஸில் பார்க்குறீங்கனாலும் அதுவும் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கம்மி ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு காஸ்ட்லியாக வேணும்னா கூட பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பொம்மை மாதிரி இருப்பாங்க இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டால். அவ்வளோ அழகாக புசு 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 புசுன்னு இருக்குது. இது வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சு. என்ன ரேஞ்சஸில் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து எனக்கு ஃப்ராக்கு குழந்தைங்களுக்கானது போடுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோவை வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த செக்ஷனுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நிறையா ஹேண்ட்பேக்கு, ஸ்லிப்பர்ஸு எல்லாமே நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஜொலிக்குது. அவ்வளோ அழகான ஒரு கலரு, சூப்பரான ஒரு காம்பினேஷனில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி முப்பது ரூபாய் மட்டும்தான். பியோர் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நிறைய இருக்குது. நான் ஒன்று ரெண்டு பீசஸ் மட்டும் செலக்டிவாக தான் உங்களுக்காக காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குட்டி குட்டியான ஃப்ராக்கு ஒன் இயர்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் இங்கே வந்து பார்க்க முடியும். க்யூட்டாக இருக்குல்ல? உங்களுக்கு வந்து ஹேண்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அழகாக பஃப் ஸ்லீவில் கொடுத்துருந்தாங்க. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் உங்களுக்கு six forty rupees, thousand six forty ருபீஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குது. கலர் வந்து நல்லா ஒரு மெஹந்தி க்ரீன் கலரு, நல்லா அரப்பு கலர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கலரு. ப்ளூ கலரு, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரு ஆயிரத்தி அற அறநூற்றி நாற்பது, அதே ரேஞ்சு தான் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். யாருக்காவது கிஃப்ட் பண்ணணுன்னா கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இது பாருங்கள், இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலரு. இந்த மாதிரி வந்து கலர்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. ரேட் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இதில் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ருபீஸுங்க. அருமையாக இருக்குல்ல? இந்த மாதிரி நிறைய அப்டேட் வந்து நம்ம சேனல் வழியாக கொடுத்துட்டே இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டில் கொடுங்க. நம்ம ஷாப்லேருந்து நீங்கள் வேறு ஏதாவது பார்க்கணுன்னாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். இது வந்து வந்து பார்த்திங்கன்னா thousand three hundred and fifty seven rupees. அருமையாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான விளாகில் மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். Bye friends.